வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் பிரியா பாலகுமார். ஆவடி காவல் ஆணையரக செங்குன்றம் காவல் மாவட்ட துணை ஆணையாளர் பதவியேற்பு. ஆவடி காவல் ஆணையரக செங்குன்றம் காவல் மாவட்ட துணை ஆணையாளர் பி. பாலாஜி மாதவரம் பால்பண்ணை காவல் நிலையத்தில் உள்ள துணை ஆணையாளர் அலுவலகத்தில் புதியதாக பதவியேற்றுக் கொண்டார். அதன் பின்னர் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் துணை ஆணையாளர் கூறும்போது, செங்குன்றம் காவல் மாவட்டத்தில் குற்றங்கள் நிகழாமல் தடுக்க காவல்துறையின் சார்பில் ஆளுநர்களுக்கு பல அறிவுரைகள் வழங்கியும் குற்றங்களை குறைக்கவும் சமூக விரோதிகள், கட்ட பஞ்சாயத்து, பாலியல் துன்புறுத்தல், பெண் வன்கொடுமைகளை தடுக்கவும் போலீசார் முயற்சி மேற்கொண்டு குற்றம் நிகழாமல் பாதுகாக்க வேண்டும் எனவும், மேலும் குற்ற செயல்களில் ஈடுபடும் ரவுடிகள் மீதும் பாரபட்சமின்றி நடவடிக்கை மேற்கொண்டு அவர்கள் இரும்பு கரங்களால் ஒடுக்கப்படுவார்கள் எனவும், சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து குண்டர் சட்டத்தில் கைது செய்து நடவடிக்கை தொடரும் என தெரிவித்தார்.